Hi hello friends, welcome to my channel. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் ரோஜா பூவில் வந்து மாலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மாலை கட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரோஜா பூவில் நம்ம வந்து இது வரைக்கும் மல்லிப்பூவில் முல்லைப்பூ, ஜாதி மல்லி, இட்லி பூ இதெல்லாம் சேர்த்து வச்சு உங்களுக்கு வந்து மாலை கட்டு எப்படி கட்டணும் அப்படின்னு நான் கட்டி காட்டியிருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ரோஜா வச்சே கட்டுவோம். எப்பவும் போல் மேலே ஒன்று கீழே ஒன்று கொடுத்துட்டு நார்மலாக பூ கட்டுற மாதிரி இந்த மாதிரி நாட்டு வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா போட்டு டைட்டாக இழுத்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை உல்ட்டாவாக திருப்பிக்க போகிறோம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நான் லெஃப்ட் ஹேண்ட் வச்சுருக்கேன் பார்த்திங்களா, அந்த கட்டை விரல் இது அந்த நூலுக்கு மேலே கரெக்டாக இந்த ரோஜாவோட காம்பு கரெக்டாக வர மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சுற்று சுற்றி எடுக்கிறோம் பார்த்திங்களா, இந்த டைம் வந்து நீங்கள் நல்லா டைட்டாக கொடுத்துக்கோங்க. ஏன்னா ரோஜா காம்பு வந்து பெருசாக இருக்கனால, குண்டாக இருக்கனால உங்களுக்கு சீக்கிரமாக மாலைக்கட்டுலேருந்து உருவிட்டு வந்துடும். அதனால் இந்த மாதிரி நல்லா டைட் கொடுத்து கொடுத்து நீங்கள் பண்ணிக்கோங்க. அதுக்கு ரொம்ப டைட் பண்ணாதீங்க, உடஞ்சிடும். நம்ம குட்டி பூவில் கட்டும்போதெல்லாம் மல்லி முல்லை அது மாதிரி கட்டும்போதெல்லாம் உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் உருவிட்டு வராது. ஏன்னா நம்ம ஒன்றுக்கு ரெண்டு ரெண்டு அது மாதிரிலாம் கொடுப்போம் செய்வோம். அதனால் மல்லிப்பூலாம் நம்ம கொஞ்சம் திக்காக இருக்கும் தண்டு வந்து, இது வந்து தண்டு வந்து உங்களுக்கு ரொம்ப லென்த்தாகவும் ரொம்ப திக்காக இருக்கனால உங்களுக்கு சீக்கிரமாக உருவிட்டு வந்துடும். அதனால் சேம் ப்ரொசீஜர் தான் இப்போ நான் வைக்கிறேன் பாருங்கள். இப்போ இதுலேருந்து அப்படியே சுற்றுறேன். இப்போ இதுக்கு மேலே ஒரு சுற்று சுற்றி கீழே வழியாக த்ரெட் அப்படியே எடுக்கிறேன். எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கட்டை விரலால் இந்த கட்டின அந்த பூவோட காம்பை தள்ளி விடுறேன். இப்போ அப்போ தான் நம்ம வந்து அடுத்த நூல் மேலே இன்னொரு காம்பை வைக்க முடியும். இப்போ திரும்பி பாருங்கள், கரெக்டாக இதுக்கு மேலே இந்த மாதிரி இப்படியே பார்த்து பார்த்து நீங்கள் கட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு வந்து ரோஜா வந்து மாலை மாதிரி அழகாக உங்களுக்கு ஃபார்ம் ஆகிடும். இது வந்து நான் சாமி படத்துக்காக நான் வந்து கட்டுறேன். ஸோ வந்து ஒத்த ஒத்தையாக நம்ம வைக்கிறத விட இந்த மாதிரி அடுக்காக கட்டிட்டு மேலே ரெண்டு நூல் வரும்போது அந்த ரெண்டு நூலை வந்து அப்படியே நாட் போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மாலை மாதிரி, அதாவது நீங்கள் வந்து ஆணியில் மாட்டுற மாதிரி அப்படி கட்டிக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ திருப்பி வைக்கிறேன் பாருங்கள். இந்த நூலுக்கு மேலே கரெக்டாக ரோஜாவோட காம்பு கரெக்டாக வரணும். இப்படியே ஒரு சுற்று சுற்றிட்டு திருப்பணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அடுக்கடுக்காக உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? இதே மாதிரியே ஃபுல்லாக இருக்க எல்லா பூவையும் இதே மாதிரி நம்ம கட்டி முடிக்கணும். நான் இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோவில் நான் போட்டிருக்கேன், ஜாதி மல்லி கூட இந்த மாதிரி ரோஜா பூவையும் நடு நடுவில் வச்சு எப்படி மாலை கட்டு கட்டலாம் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு கட்டி காட்டியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதி மல்லி வந்து நல்லாவே தண்டு பெருசாக இருக்கனால அதனுடைய காம்பு உங்களுக்கு வந்துட்டு ரோஜா பூவை இடையில இடையில கொடுக்கும்போது சூப்பராகவே வந்தது. ரொம்பவே பிடிச்சிருந்தது எனக்கே. அந்த வீடியோ நிறைய பேர் வந்து பார்த்து ரொம்ப எனக்கு வந்து லைக்ஸ் நல்லா போச்சு, வியூஸும் நல்லா போச்சு. நிறைய பேர் வந்து அடுத்த விதம் கட்டி காட்டுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks friends. இது வரைக்கும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பாருங்கள், இது போல் தண்டை வந்து கரெக்டாக நான் வைக்கிறது மாதிரி. இப்போ நீங்கள் நிறைய கட்டிட்டு வரும்போது உங்களுக்கு உள்ளுக்கு போயிடும். அந்த பார்த்தீங்களா, தண்டெல்லாம் உள்ளே போயிடும். இது மட்டும் உங்களுக்கு மேலுக்காக அந்த ரோஜாங்க எல்லாம் வரும்போது உங்களுக்கு அந்த கட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணிகிட்டே வரணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு.
ஸோ திரும்பி அதே மாதிரி இது உள்ளுக்க போயிட்ட மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் பார்த்து பார்த்து பொறுமையாக பண்ணுங்கள். திருப்பி அப்படியே சுற்றிட்டு, ஆனால் வந்து நான் சொன்ன மாதிரி நூலை மட்டும் டைட்டாக இழுத்துக்கோங்க, ஏன்னா உரி உருவி வந்துடும். அதனால தான் ஆல்ரெடி மாலை கட்ட எனக்கு தெரியும் அப்படின்றவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டும்போது நீங்கள் மேலெல்லாம் நீங்கள் பாட்டு கட்டிகிட்டே வந்துடுவீங்க. கீழே இருக்கிறதெல்லாம் எங்கன்னா நடு நடுவில் வந்து உங்களுக்கு உருவிட்டு போயிடும். அதனால தான் நான் ஃபுல்லாக டைட்டாகவே நான் போட சொல்கிறேன். இதிலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ கலர் பூலே இப்போ வந்து இந்த ரோஸில் வந்து ரெட் கலர் சூஸ் பண்ணியிருக்கோம். திருப்பி இதிலே வந்து வேறு மல்டி கலர் அந்த மாதிரி எடுத்து நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு மாலை வந்து ரொம்ப அழகாக கிடைக்கும். நல்லா லென்த்தாக நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா கொஞ்சம் போல் இந்த ரெட் கலரு, இன்னும் கொஞ்சம் போல் எல்லோ கலர் அந்த மாதிரிலாம் வச்சு நீங்கள் கட்டும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்த வீடியோவில் எனக்கு வந்து கலர் காம்பினேஷன் கிடைக்கும் போது அதே மாதிரி உங்களுக்கு நான் கட்டி காட்டுறேன். நான் வந்து சாமி படத்துக்காக தான் இப்போ நான் கட்டுறேன். அதனால தான் சரி மாலை கட்டாக கட்டி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன மாதிரி. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் 2 த்ரெட்டு வரும். இப்போ நான் முடிச்சதுக்கு ஏற்ற மாதிரி அந்த 2 த்ரெட்டை நான் வந்து அப்படியே நாட் போட்டுட்டு மேலேயும் வந்து நான் ஆணியில் மாட்டுற மாதிரி கட்டிப்பேன். ஸோ அதை வந்து நான் ஆணியில் அப்படியே வந்து சாமி படத்துக்கு நான் வந்து தொங்க விடுவேன். ஸோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வதங்கவும் வதங்காது. ரோஸ் வந்து 2-3 நாளைக்கு இந்த மாதிரி கட்டும்போது உங்களுக்கு அடர்த்தியாகவும் தெரியும், சீக்கிரமாக வதங்காமலும் இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு பார்க்க நல்லாயிருக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி கட்டி உங்களுக்கு சரி உங்களுக்கும் ப்ராக்டிஸ்க்கும் சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ திரும்பி இதே மாதிரி பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே கட்டிட்டு வாங்க. கட்ட கட்ட உங்களுக்கு வந்து நெருக்கி வந்துடும். அதனால் உங்களுக்கு வந்து கட்டவும் கஷ்டமாக இருக்கும். இந்த இடத்துல வந்து நம்ம கை கொடுக்க முடியாது. பார்த்திங்கன்னா எனக்கு இங்கே பாருங்கள் அந்த அளவுக்கு வந்து உள்ளே போயிடும் அப்படியே. ஸோ கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். லூஸ் ஆகுது பார்த்தீங்களா? ஸோ லூஸ் ஆகிறதுல அங்கங்கே நீங்கள் திருப்பி எடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி டைட் கொடுத்து பண்ணுங்கள். கொஞ்சம் ஒரு இடத்துல நான் லூஸ் விட்டுட்டேன், எனக்கு ஒரு பூ வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், திருப்பி திருப்பி நீங்களும் வந்துட்டு பண்ணும்போது நல்லா டைட்டாகவே க்ரிப்பாக வர மாதிரி பார்த்து கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனல். இப்போ எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஒன்றோட ஒன்று உள்ள கேப்பே தெரியாமல் எந்த இடத்துலேருந்து வந்திருக்கு அப்படின்றது தெரியாமல் எவ்வளோ அழகாக. இப்போ இந்த 2 த்ரெட்டையுமே நான் சேர்த்து என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சம் போல் ஃபஸ்ட்டு முனையில் கட் பண்ணிவிட்டு இந்த ரெண்டையும் சேர்த்து நான் வந்து அப்படியே நாட் போட்டு எடுத்துடுவேன். இதை போய் அப்படியே நான் வந்து சாமி படத்துக்கு மாட்டுவேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.